அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பண்புடைமை, kural எண் 994. நயனுடைய நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. விரும்பத்தக்க செயல்களை தானாக முன்வந்து செய்து மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பயன் உடைய அந்த மக்களினுடைய இந்த நற்பண்புகளை இவ்வுலகம் பாராட்டும். The great people who are willingly coming out to help others with great desires and with great benefit are appreciated by the world. சில பேர் வந்து வெட்டி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேலையினால் அவங்களுக்கும் எந்த விதமான ஒரு பயனும் இருக்காது, மற்றவர்களுக்கும் ஒரு பயனும் இருக்காது. அப்படிப்பட்ட வேலையை செய்யாதே. அடுத்தது, ஒரு வேலையை செய்யும் பொழுது விருப்பம் இல்லாமல் போய் செய்யாதே. விருப்பத்துடன் மற்றவர்களுக்கும் உனக்கும் பயன் தரக்கூடிய அந்த செயலை போய் நீ செய். அப்படி செய்தால் உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த நற்பண்பை இந்த உலகம் பாராட்டும். நயன் என்ற சொல் இங்கே வருது. இன்னும் சில இடங்களில் நயன் என்ற சொல்லும் வரியும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். அப்போது விருப்பத்தோடு போய் அந்த வேலையை மற்றவர்களுக்கு செய்யணும். ஒருத்தருக்கு போய் உதவி செய்கிறதுனா கூட என்னடா பண்ணி தொலைகிறது அப்படின்னு போய் உதவி செய்யக்கூடாது. மனமும் வந்து போய் செய்யணும், இல்லைன்னா செய்யாமல் விட்டுறணும். அப்படி விருப்பத்தோடு போய் செய்கிற அந்த உதவி, அந்த வேலை தனக்கும் மற்றவர்களுக்கும் ஏதாவது ஒரு பலனை கொடுக்கறதா இருக்கணும். குறிப்பாக மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு பலனை கொடுக்கறதா இருக்கணும். அப்படி எந்த வித பலனும் கொடுக்காத ஒரு வேலையை விருப்பத்தோடு போய் செய்யறதுல ஏதாவது அர்த்தம் உண்டா? கிடையாது. பலன் கொடுக்கக்கூடிய வேலையை விருப்பம் இல்லாமல் போய் செல்றது அர்த்தம் உண்டா? கிடையாது. அதனால் விருப்பமும் இருக்கணும், அது நன்மையும் கொடுக்கணும், அது வந்து பலனையும் கொடுக்கணும். இப்படி பலனை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு நற்பண்பு இருக்கும். அந்த பண்புகளை இந்த உலகம் கொண்டாடும் அப்படின்னு சொல்கிறார். சில பேர் அப்படித்தாங்க, எந்த வேலையை கொடுத்தோம்னாலும் அதில் அவ்வளோ ஒரு ஆர்வமோட அவ்வளோ ஒரு விருப்பத்தோட போய் செய்வாங்க. அந்த செய்கிற வேலையில் நன்மைகளும் நமக்கு திருப்பி கிடைக்கும், பயனும் உண்டாகும். அந்த பண்புகள் அவர்கள் வாழ்க்கை விட்டு ஒருபோதும் அழியாது. அப்படிப்பட்ட பண்புடையவனாக நீ இருந்தால், நான் இருந்தால் இந்த உலகம் உன்னை கொண்டாடும் அப்படின்னு ஐயன் சொல்கிறார். என்ன அற்புதமான குறளுங்க. நயனோடு நன்றி புரியும் பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், மிஷனத்தில் அலைவழி கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, மலையம் நாள். நன்றி. Dr செல்வக்குரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.